வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நம்மளுடைய இந்தியன் ஆர்மி சியால்கோட்டில் இருக்கக்கூடிய டெரரிஸ்ட் லான்ச் பேட் இருக்கு பார்த்தீங்களா, அதை துவம்சம் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. நம்மளுடைய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸு கம்ப்ளீட்டாக டெரரிஸ்ட் லான்ச் பேடை வந்து தாக்கி அழிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரோன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஏவிக்கு இருந்தானுங்களே இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான், அந்த நிலைகள் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க நம்ம இந்தியன் ஆர்மி. ரொம்ப ஹாப்பியான நியூஸ் இதுதான். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பக்லிகர் டேம் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய கதவுகள் திடீர்னு திறந்து விடப்பட்டிருக்கு. பயங்கரமான ஃப்ளட்டு. எங்கன்னா பஞ்சாப் மாகாணத்தில் இருக்கக்கூடிய சமவெளி பகுதியில் மிக கடுமையான வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. சொல்லாம கொள்ளாமையா கதவுகளை திறந்து விடுறது பாருங்க. ஒரு பக்கத்து அட்டாக் பண்ணிக்கிருக்காங்க. இந்தியாவுடைய அட்டாக் எல்லாமே அக்யூரேட்டாக நடந்துக்கிருக்கு, பாகிஸ்தான் மேலே விழுந்துக்கிருக்கு. பாகிஸ்தானுடைய ஏர் பேஸு, ராணுவ தளங்கள் எல்லாத்துலேயும் அட்டாக் துல்லியமாக நடத்தியிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆயிருக்கு. நம்ம பண்ணுறது எல்லாம் இந்த எந்திரன் படத்தில் வரும்ல, வசீகரன் கண்டுபிடிச்ச ரோபோ ஸ்டாண்டிங் ஓவேஷன் வாங்கியிருக்கு, நான் கண்டுபிடிச்ச ரோபோ குப்புறப்படுத்துக்கிட்டு கும்முது அப்படிங்கிற ஒரு டயலாக் வரும்ல, அது மாதிரி ஆகி போயிருச்சு பாகிஸ்தானுடைய நிலைமை. இந்தியாவுடைய அட்டாக் எல்லாமே சக்ஸஸ் ஆகிருக்கு, பாகிஸ்தானுடைய அட்டாக் எல்லாமே அட்டர் ஃபெயிலியர் ஆகிருக்கா. அதில் ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்காங்க. இந்த நேரத்தில் தண்ணி மூலமாக செக் வச்சுக்கிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி. சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிட்டாரா, பக்லிகர் டேமை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, தண்ணியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதை இருந்தானுங்க. திடீர்னு தண்ணியை திறந்து விட்டுருக்காங்க. அதுவும் எவ்வளவு ஹை அமௌண்ட்ல தண்ணீர் வந்து திறந்து விடப்பட்டிருக்கா. அதனால பஞ்சாப் மாகாணத்தில், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாப் மாகாணத்தில் சமவெளி பகுதியில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, operation Sindoor hundred percentage successful ஆயிருச்சு. இப்போ அதுக்கு பதிலடி கொடுக்குறேன் அப்படின்னு பாகிஸ்தான் என்ன தெரியுமா அறிவிச்சிருக்காங்க பேரு, ஆபரேஷன் பன்யான் உல் மர்ச்சூஸ் அப்படிங்கிற பேர் வச்சிருக்காங்களாம். ஆபரேஷன் பன்யான் உல் மர்ச்சூஸ். அது என்னப்பா பன்யான் உல் மர்ச்சூஸ் அப்படின்னா, உடையாத சுவர், ஆபரேஷன் உடையாத சுவர் அப்படின்னு பேரா. பேரு தான் அப்படி இருக்கு. இந்த வீரபாகு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருப்பார் வடிவேலு, பேர்ல தான் வீரம் இருக்கு, நிஜத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆபரேஷன் உடையாத சுவர்னு வச்சிருக்கீங்க. ஆனா இந்தியாவுடைய ஆர்மி போட்டு துவம்சம் பண்ணிக்கிருக்காங்க பாகிஸ்தானை அப்படிங்கிறதா கரண்ட் சினாரியோவா இருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், சண்டிகர்ல வாலண்டியர்ஸுக்கு அழைப்பு விடப்பட்டிருக்கு. பொதுமக்களை காப்பாற்ற வாலண்டியர்ஸுக்கு அழைப்பு விடப்பட்டிருக்கு பாதுகாக்க. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து குவிஞ்சிட்டாங்க. பா இந்தியாவுடைய தேச பக்தியை பாருங்க, இந்திய இளைஞர்களுடைய தேச பற்ற பாருங்க அப்படின்னு இப்ப உலகம் முழுவதும் அந்த வீடியோக்கெல்லாம் வைரலா ஷேர் ஆகுதா. இது குறித்து திமுகவுடைய ஆதரவாளர் ஒருத்தர் சமூக வலைதளத்துல பதிவு போட, மேக்சிமம் திமுக திமுக சப்போர்ட்டர் தான் அவர், திமுகவுக்கு ஃபேவரா தான் பதிவுகள் போடுவார் எக்ஸ் வலைதளத்துல. அவர் என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, லாஸ்ட் பதினோரு வருடங்கள்ல பாஜக ஆட்சியில வேலையில்லா திண்டாட்டம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்கான உதாரணம் இது, எக்ஸாம்பிள் இது அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டிருக்காரு.
நம்மளுடைய நாட்டுக்கு ஒரு பிரச்சனை, நம்மளுடைய இராணுவ வீரர்கள் எல்லையில் சண்டை போட்டுக்கு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கட்டும், பொதுமக்களை பாதுகாக்க ஒரு சப்போர்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு வாலண்டியர்ஸுக்கு, தன்னார்வலர்களுக்கு அழைப்பு விடப்பட்டிருக்கு. அதில் இளைஞர்கள் தேசப்பற்று காரணமாக, தேசபக்தி காரணமாக போய் கலந்துக்க போகிறாங்க. வேலை வெட்டி இல்லை அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்லியிருக்காரு சமூக வலைதளத்தில். இதுக்கு பாஜக கடுமையான கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ராணுவ வீரர்களுக்கு ஆதரவு தெரிவித்து பேரணி போனால் மட்டும் பத்தாது, இது மாதிரியான அக்கவுண்ட்ஸ் போடக்கூடிய பதிவுகளை உடனடியாக அந்த பதிவுகளுக்கு ஆக்ஷன் எடுங்க, பிடிச்சி சிறையில் போடுங்க, அதுதான் உண்மையிலேயே ராணுவ வீரர்களுக்கு செய்யக்கூடிய நம்மளுடைய சப்போர்ட்டா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.